liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் congress கட்சியை சார்ந்த ஸ்ரீநிதி அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சார்.
6 கட்ட தேர்தல்கள் நிறைவடைந்திருக்கிறது. இன்னும் ஒரே ஒரு கட்ட தேர்தல் தான் பாக்கி. குறிப்பிட்டு சொல்லணும்னா இன்னும் சில நாட்களே உள்ளன வாக்குப்பதிவு எண்ணிக்கையை வெளியிட. நடந்து முடிந்த அனைத்து கட்ட தேர்தலிலும் இந்தியா கூட்டணிக்கு தான் சாதகமாக இருக்குன்னு தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் சொல்கிறாங்க. congress கட்சியுடைய நிர்வாகிகள் பலரும் delhi செல்வதை நம்ம பார்க்குறோம். ரொம்ப உற்சாகத்தோடு இருக்கிறாங்க. ஆனால் இன்னொரு புறம் அமித்ஷா அவர்களுடைய கருத்தும் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. அவர் சொல்கிறாரு, இதுவரைக்கும் நடந்து முடிந்த தேர்தலிலேயே பாஜக 370 தொகுதிகளை கைப்பற்றுது. கடைசி கட்ட தேர்தல் முடிந்த பிறகு 400 இலக்கை நாங்கள் அடைஞ்சிருவோம். rahul gandhi வந்து பொய்யான பிரச்சாரங்களை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. அவர் வருகைக்கு பிறகு இந்திய அரசினுடைய அந்த அமைப்பே மாறிடுச்சு. ஒருவேளை தேர்தலில் தோல்வி அடைந்தால் இவிஎம் மிஷின் தான் காரணம்னு சொல்லுவார், வெற்றி பெற்றா சரியா இருக்குன்னு சொல்லுவார். இது போன்ற கருத்துக்களை அமித்ஷா இன்னொரு புறம் பேசிட்டு இருக்காரு இல்லையா? இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஸோ அமித்ஷா அவர் சொல்றது வந்து நாளுக்கு நாள் அவர் சொல்றது வந்து புதுசு புதுசா யோசிச்சு சொல்லுவாங்க போல இருக்கு. இவ்வளவு நாள் வந்து அவரு modi அவர்கள் வந்து ஒரு பக்கம் அவரோட உருட்டை உருட்டிட்டு இருந்தாரு. இப்ப நெக்ஸ்ட் அவரோட ஜூனியர் அமித்ஷா ஒரு பக்கம் வந்து பல்வேறு கருத்துக்களை சொல்றாரு. அதெல்லாம் வந்து நம்ம தமிழ்நாட்டு மக்கள் வந்து அதை கேட்கும் போது இங்க வந்து நம்மளுக்கு இன் டேர்ம்ஸ் ஆஃப் நாலேஜ் ஆகட்டும், எஜுகேஷன், நம்ம ஒரு ஹையர் சைட்ல இருக்கக்கூடிய மாநிலம். ஸோ இவங்க சொல்ற இந்த உருட்டுகள் எல்லாம் கேட்கும் போது ஒரு சிரிப்பா தான் இருக்கு. ஏன்னா இப்ப நீங்க சொல்றத பார்த்தா 400 சீட் ஆல்ரெடி ஜெயிச்சாச்சுன்னு அவங்க சொல்றாங்க அப்படின்றீங்க இல்லையா? சோ ஃபர்ஸ்ட் 5 ஃபேஸ் முடிஞ்சு இன்னைக்கு 6வது ஃபேஸ் போலிங் போயிருக்காங்க. இன்னைக்கு 6வது ஃபேஸ் delhi, ஹரியானா இங்கெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வெஸ்ட் பெங்கால் இங்கெல்லாம் போலிங் போயிருக்காங்க.
ஹரியானா
இப்ப இந்த ஃபர்ஸ்ட் 3 ஃபேஸ்லயே வந்து பாத்தீங்கன்னா 150 சீட் சவுத் இந்தியன் ஸ்டேட்ஸ்ல ஒரு ரஃப்லி 150 151ன்னு நினைக்கிறேன். இந்த 150 சீட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இதுலயே இந்தியா பிளாக் வந்து 130 அடிச்சாச்சு இல்லைங்களா? bjp வந்து ஒரு 12ல இருந்து 15 சீட்டு தான் சவுத் இந்தியால வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க எப்படி கணக்கு போட்டாலும் சரி, தெலுங்கானால கொஞ்சம், கர்நாடகால கொஞ்சம், எப்படி நீங்க கணக்கு போட்டாலுமே இங்க வந்து இந்த 150ல 130 சீட்டு கெட்டியா நம்ம congress கூட்டணிக்கு, இந்தியா கூட்டணிக்கு கிடைச்சிருச்சு. இப்போ நம்ம பேலன்ஸ் பார்க்க வேண்டியது நார்தர்ன் பார்ட் ஆஃப் இந்தியா தான் இல்லைங்களா? இந்த நார்தர்ன் பார்ட் ஆஃப் இந்தியால ஒரு பெர்செப்ஷனுக்கு நான் சொல்றேன். 2019 தேர்தல்ல one of the worst performance of எங்க அலையன்ஸ்ல congress வந்து 44 சீட்டு ஜெயிச்சிருந்துச்சு. அந்த வர்ஸ்ட் டைம்லயே 44 ஜெயிச்சிருக்கு. அசியூமிங் அதை டபுள் பண்றாங்கன்னு வச்சுக்கலாம், ஒரு 90 சீட்டு congress மட்டும் இண்டிவிஜுவலா நார்த்ல வராங்கன்னு வச்சுக்கோங்க.
14.
பேலன்ஸ் நம்மளுக்கு தேவை ஒரு 150 சீட்டு தானே நம்மளுக்கு கணக்கு. இப்ப நீங்க மெஜாரிட்டி ஃபார்ம் பண்றதுக்கு ஒரு 280ல இருந்து 290 சீட்டு வந்து இந்தியா அலையன்ஸ்க்கு வரும்ன்றதுக்கான கணக்கை நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப இந்த சவுத்துல 150ல 130 உங்களுக்கு வந்துருது. அப்போ நார்தர்ன் பார்ட் ஆஃப் the கண்ட்ரில இவங்க வந்து இந்த 45ங்கிறத congress வந்து டபுள் பண்ணாலே போதும், 90ல இருந்து 100 சீட்டு. சரி, நம்ம வேர்ஸ்ட் கேஸ் 90 சீட்டுன்னு வச்சுக்குவோமே, பாக்கி இவங்க கூட கூட்டணியில இருக்கிறவங்க எல்லாம் நம்ம கணக்குல எடுத்துக்கலாம். இப்போ கூட்டணி அவங்க கூட இருக்கிறது எல்லாமே ஒரு நல்ல ஒரு தரமான ஒரு வலுவான கூட்டணி தானே, இவங்கள மாதிரி வச்சுக்கிட்ட கூட்டணி கிடையாது, ஒரு கான்டெக்ஸ்டுவல் கூட்டணி கிடையாது. அதாவது கொள்கை ரீதியாவோ அப்படியெல்லாம் இவங்களுக்கு வந்து bjpக்கு இன்னைக்கு தேதிக்கு கூட்டணி கிடையாது. ஜெயிச்சா உன் பக்கத்துல இருப்பேன், இல்லைன்னா நான் வந்து போஸ்ட் போல் நான் இந்தியா அலையன்ஸ்க்கு ஓடிடுவேங்கிற மாதிரி கூட்டணியை தான் இவங்க வச்சுட்டு இருக்காங்க. அசியூமிங் இந்த ஒரு 4 கூட்டணி வச்சிருக்கோம் நாங்க இந்தியா அலையன்ஸ் சார்பில் வந்து ஃபர்ஸ்ட் மெயினா சமாஜ்வாதி பார்ட்டி எடுத்துக்கலாம், 10 சீட்டு அவங்க கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கலாம். வெஸ்ட் பெங்கால் திரிணாமுல் congress இருக்கு, அங்கே ஒரு 10 சீட்டு வச்சுக்கலாம். ஆம் ஆத்மி வந்து பஞ்சாப், ஹரியானா, delhi 3 இது அவங்க அகைன் ஒரு டபுள் டிஜிட்டோ இல்ல சிங்கிள் டிஜிட்டே கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 10 சீட்டு வந்து இந்த 4 கூட்டணிகள்ல இருந்து வந்தாலே, அப்புறம் சிவசேனா இருக்கு, சிவசேனா மகாராஷ்டிரால இருக்கு, இதுல இருந்து இந்த இதர கட்சிகள்ல இருந்து ஒரு 10 சீட்டு, இவங்க வந்து ஒரு 100 சீட்டு அப்படின்னு தொட்டாச்சுன்னா உங்களுக்கு நார்த்லயும் 150 சீட் வந்துருச்சுல. ஒரு 5 to 10% வேற மாதிரி மாறினா கூட சொல்றேன் சேஃபா தானே இருக்கும். இதுல எங்க போய் எங்க இருந்து bjp வந்து 300 சீட்டுன்ற லாஜிக்கை இவங்க சொல்றாங்க, எங்க இருந்து வந்து bjp 400 சீட்டுங்கிற வாய்ப்பு எங்க இருந்து வருது? ஏன்னா 5 ஃபேஸ் நம்ம பார்த்தோம், 5 ஃபேஸ்லயுமே நீங்க உங்க வாயில சொன்ன மாதிரி எங்க இந்தியா அலையன்ஸ்க்கு தான் ஃபேவரா இருக்கு. நடக்கக்கூடிய இந்த 6th and 7th face, அதாவது நார்தர்ன் பார்ட் ஆஃப் the கண்ட்ரிலயும் trend இப்படிதான் இருக்கு. அப்படிங்கிறப்போ எந்த இடத்துல இவங்க ஸ்கோர் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு? இப்ப இவங்க அதுக்கான பல்வேறு முயற்சிகளை பண்ணாங்க. ஏன்னா ஆம் ஆத்மியில கடைசி வரைக்கும் அவரை பிளே பண்ண விடாம அவரை தூக்கி ஜெயில போட்டு இந்த ஆம் ஆத்மியும் congress உம் கூட்டணி சேர்க்காம அதுக்கான விஷயங்களை பண்ணாங்க. மகாராஷ்டிரால பண்ணாங்க, எல்லா இடத்துலயும் அவங்க பாலிடிக்ஸ கேமை பிளே பண்ணாங்க. பட் இது எங்கேயுமே ஒரு செல்லுபடி ஆகல. சவுத்துல அவங்க ஐடியாலஜியே செல்லுபடி ஆகாது. சோ அவங்க தலைகீழா நின்னு தண்ணி குடிச்சாலும் இங்க வந்து bjpக்கு வாய்ப்பே கிடையாது. அப்ப அவங்க சித்து விளையாட்டு மொத்தமா அவங்க நார்த்ல தான் விளையாட முடியும். நார்த்லயும் அப்போசிஷன் எல்லாமே இப்படி ஒன்றிணைஞ்சு கூடி இருக்கிறது தான் அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சம். இப்ப அதுக்குதான் நீங்க சொல்ற மாதிரி ஃபர்ஸ்ட் என்னென்னமோ நரேட்டிவ சொல்லி பார்த்தாங்க. நீங்க வந்து congress கூட்டணிக்கு ஓட்டு போட்டா அவங்க வந்து பாகிஸ்தானுக்கு சாதகமானது அப்படி இப்படின்னு modi பேசினாரு, ஒரு ஹிந்து முஸ்லிம் டிவைட பேசினாரு. நாங்க உட்காந்து congress கேரண்டிஸ பத்தி பேசுறோம், வேலை வாய்ப்பை பத்தி பேசுறோம், பெண்களுக்கான நலத்திட்டங்கள் பத்தி பேசுறோம். ஆனா அவங்க உட்காந்து ஹிந்து முஸ்லிம் டிவைட பத்தி பேசினாங்க. அந்த மாதிரி விஷயங்களை தான் modi தொடர்ந்து பேசிட்டு இருந்தார். திரும்ப திரும்ப அவங்க சொல்லக்கூடிய அதே நரேட்டிவ் தான். rahul gandhi வந்து ஒரு பிரின்ஸ் இப்படின்ற நரேட்டிவே தான் அவங்க வந்து. ஆனா பிரின்ஸ்ன்னு சொல்றாங்க. இன்னைக்கு rahul gandhi அவர்கள் போடுற சட்டையும் பேண்டையும் நீங்க பாருங்க. modi அவர்கள் ஏழை தாயின் மகன், எங்க போனாலும் ஒரு போட்டோ ஷூட் பண்ற மாதிரி கூடயே மேக்கப் ஆர்டிஸ்டையும் கூடவையும் போட்டோகிராஃபரையும் வச்சுட்டு தானே போயிட்டு இருக்காரு. சோ இன்னைக்கு உண்மையிலேயே யாரு prince of the country, prince of the கண்ட்ரியா இருக்கிறவர் கூட கன்னியாகுமரியில இருந்து காஷ்மீர் வரைக்கும் நெடுதூரம் நடைப்பயணம் செய்து மக்களுள் மக்களுள் மக்களா இருந்து அவங்களோட குறைக்காக ஃபுல்லா அவர் வந்து பாடுபடுறாரு. வேற நீங்க bjpல இப்ப modi என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சோ இவங்க சொல்ற இந்த கணக்குகள் வந்து நீங்க ஒரு பேசிக் அரித்மெட்டிக் போட்டாலே இந்த லாஜிக் வந்து இருக்குது. திரும்ப திரும்ப இவங்க வந்து rahul gandhi ய அவங்க அப்படிதான் தாக்குவாங்க. இப்ப ஸ்மிருதி இரானியுமே அந்த அம்மாவுடைய முழு நேர வேலை வந்து rahul gandhi யை முழு நேரம் தாக்குறத மட்டும்தான் வச்சுட்டு இருந்தாங்க. சோ அந்த மாதிரிதான் இப்போ இவங்களும் பேசிட்டு இருக்காங்க. சோ மத்தபடி இது வந்து அந்த ஒரு கடைசி நேரம் அவங்களுக்கு என்ன பேசுறதுன்னு தெரியாம ஒரு உளறல்ல தான் இதெல்லாம் மேற்கொள்றாங்க.
இப்போ congress வந்து 100 முதல் 120 தொகுதிகளை கைப்பற்றினாலே கூட்டணி கட்சிகளோடு சேர்ந்து ஆட்சியை பிடிக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்தியா கூட்டணியுடைய ஒரு கணக்கு. ஆனால் அந்த தேர்தல் கணிப்பு பிரசாந்த் கிஷோர் போன்றவர்கள் வந்து 300 தொகுதிகளை பாஜக வெற்றி பெறும் சொல்கிறாங்க. rahul gandhi க்கு தனிப்பட்ட செல்வாக்குன்னு எதுவுமே நாட்டில் இது வரைக்கும் வரலை அப்படின்னு அவங்க ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்களே, இது போன்றவர்களின் கருத்துக்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சி, பிரசாந்த் கிஷோர் வந்து I think he's always ஒரு கன்ஃபியூஸ்ட் பர்சன், ஓகேங்களா? சி, அவர் வந்து எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்டா தான் உள்ள ஒரு சீன்குள்ள வராரு. அவருக்கு ஒரு மிகப்பெரிய மீடியால அவருக்கான ஒரு ஃபாலோயிங் இருக்குது. அது ஏன்னா சி அவரோட ஒர்க்கா இல்ல அவருடைய நல்ல நேரமான்னு தெரியாது. அவர் வேலை செஞ்ச ஆட்கள் எல்லாருமே தொடர்ந்து வெற்றி பெற்று கொண்டுதான் இருந்தாங்க பல்வேறு ஸ்டேட்ல. இல்ல அது அவங்க வெற்றி பெற மாதிரி இருக்கும்போது அவர் போய் அவரோட நல்ல நேரம் அவங்க கூட அவர் இருந்தாரா நம்ம சொல்ல முடியாது. அவரோட ஒர்க்கை பத்தி கமெண்ட் பண்றது கிடையாது. பட் அவர் ஒரு கன்ஃபியூஸ்டு ஒரு பர்சன் தானே. ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டா வேலை செஞ்சாரு. அதுக்கப்புறம் வந்து ஓனா அவரே ஒரு கட்சி ஆரம்பிச்சார். பீகார் ஃபுல்லா நடைப்பயணம் மேற்கொண்டு அதுல அவருக்கான அஜெண்டா என்னன்னு நம்மளுக்கு தெரியாது. பீகார்ல அவரே நடைப்பயணம் மேற்கொண்டு தன்னை ஒரு சிஎம் கேண்டிடேட் மாதிரி அவர் ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு ஒரு பார்ட்டி ஸ்டார்ட் பண்ணிட்டாரான்னு தெரியல. பட் அதுதான் அவரோட இன்டென்ஷன்ஸா அப்படி இருந்தது. இப்போ எனக்கும் இந்த தேர்தல் அரசியலை விட்டு நான் முழு நேரம் ஓய்வு பெற்று கொண்டிருக்கிறேன்னு ஒரு அறிக்கை சொன்னாரு. இந்த இப்ப ரீசெண்டா அந்த கரண் தப்பார் இன்டர்வியூ வந்து பாத்தீங்கன்னா, கரண் தப்பாருங்கிறவர் வந்து அவர் ஒரு ஒரு அப்பழுக்கு இல்லாத ஒரு ஜேர்னலிஸ்ட்னு சொல்லலாம். ஒரு பியூர் ஜேர்னலிசம் கொடுக்கக்கூடிய ஆளு. பல்வேறு மனிதர்களுடைய முகத்தை கிழித்தவர் தான் வந்து கரண் தப்பார். சோ அந்த விதத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த இன்டர்வியூலயே பாத்தீங்கன்னா அவர் அந்த ஜேர்னலிஸ்ட் ஒரு கேள்வி கேட்கும்போது இவர் ரொம்ப ஒரு பேனிக் ஆகி தண்ணி குடிக்கவும் அவரை எதிர்த்து பேசவும் நீ ப்ரூவ் பண்ணுன ஒரு அஜிடேட் ஆகி பேசுறதும். ஏன்னா கரண் தப்பார் முன்னாடி பல இன்சிடென்ட்லயும் இந்த மாதிரி தான் பண்ணியிருக்காரு. அது நரேந்திர மோடியில இருந்து பல்வேறு இன்சிடென்ட் நீங்க பாத்திருப்பீங்க. அவர் ஒன்னும் சொல்லல, கரண் தப்பார் கேட்டது ஒரு சாதாரண கேள்வி. ஹிமாச்சல் பிரதேசத்துல நீங்க வந்து congress வந்து தோத்துருவீங்கன்னு நீங்க சொன்னீங்க, தெலுங்கானாலையும் congress தோத்துரும்னு சொன்னீங்க, இப்போ அதே மாதிரி இப்போ நீங்க bjp ஜெயிச்சிரும்னு சொல்றீங்களே, நீங்க உறுதியாதான் சொல்றீங்களா? அவ்வளவுதான் அவர் கேட்டார். ஆனா இவர் உடனே பட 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 படன்னு நீ வந்து என்ன நீ ஜேர்னலிஸ்டா, நீயா நானான்னு பாத்துக்குவோம், நான் சொன்ன வீடியோ எடுனா அவர் அதுக்கு நீட்டா அவர் போட்ட ட்வீட்டை, அந்த ட்வீட்டை வந்து பல்வேறு ஊடகங்கள்லயும் பதிவு பண்ணியிருந்தாங்க. அதை எடுத்து சொல்றாரு. அதுக்கு இவர் உடனே இது டென்ஷன் ஆயிக்கிறாரு. ஏன்னா எல்லாருக்கும் ஒரு ஒப்பீனியன் இருக்கும். ஸோ இவர் வந்து பேசிக்கலி பை நேச்சர் இப்படி மாறி மாறி பேசக்கூடிய ஆள் தான். ஸோ அதனாலதான் அந்த கரண் தப்பார் இன்சிடென்ட்ல வந்து அவர் அப்படி அந்த இன்டர்வியூல அவர் எக்ஸ்போஸ் ஆறாரு. ஸோ ஒன் சைடடா மட்டும் இன்டர்வியூ கொடுக்கறது வந்து தப்பு தானே. ஒரு பயாஸ்டா கொடுக்குற மாதிரி தான் அவங்க இன்டர்வியூ இருக்கு. 300க்கு மேல வந்து bjp ஜெயிக்கும்னா அதுக்கு என்ன லாஜிக் நீங்க சொல்றீங்க அப்படிங்கறது தான் அவர் கேட்கிறாரு. சோ அதுக்கு அவங்க அஃபென்சிவா எடுத்துக்கணும்ன்ற அவசியம் இல்லைல்ல. சோ இந்த மீடியாக்களும் இந்த மீடியால பல இந்த மாதிரி ஒரு தூதுவர்களையும் modi வச்சிட்டு இருக்காரு. ஏன்னா எந்த மீடியாவும் நீங்க இன்னைக்கு நார்த் இந்தியால எடுத்தாலுமே அது வந்து மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் சாதகமா பேசக்கூடியதுதான். அதே மாதிரிதான் இப்ப பிரசாந்த் கிஷோரோட இன்டர்வியூமே இருந்திருக்கு. சோ அதை நம்ம பெருசா எடுத்துக்க தேவையில்லை. ஒரு ப்ராப்பரா நீங்க அனலைஸ் பண்ணி நார்த் அண்ட் சவுத்ல அவங்க எவ்வளவு சீட்ஸ் வாங்குறாங்கன்ற இந்த கால்குலேஷன் இந்த மேக்ஸ போட்டாலே கண்டிப்பா இந்தியா கூட்டணிக்கு சாதகமா இருக்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா இன்னும் ஜூன் 1ங்கிறப்போ ஜஸ்ட் ஒரு ஃபேஸ் தான் இருக்கு. அந்த ஃபேஸும் நம்மளுக்கு ஃபேவரபிளா அமைஞ்சதுன்னா கண்டிப்பா வெற்றி வந்து நம்ம சைடு தான் இருக்கும்.
இப்போ தேர்தலில் ஒருவேளை பாஜக பெரும்பான்மை பெற முடியாட்டி rss அவ்வளவு எளிதாக விட்டு கொடுக்காது, என்ன மாதிரியான முயற்சிகளையும் அது மேற்கொள்ளும்னு சொல்கிறாங்களே. ஏன்னா வரக்கூடிய நூற்றாண்டு rss நூற்றாண்டு வருது, அதில் கண்டிப்பாக rss வந்து பாஜக ஆட்சியில் இருக்கணும், இந்து ராஷ்டிரா கனவுலாம் இருக்குது. அதனால் ஒரு பெரும்பான்மை கிடைக்கலன்னா ஏற்கனவே பல்வேறு கட்சிகளிலிருந்து எம்எல்ஏக்களை பாஜக விலைக்கு வாங்குறதோ இல்லை பாஜகவில் போய் சேர்றதா அவங்க சொல்கிறாங்க, அதையும் நம்ம பார்க்குறோம். இந்த பெரும்பான்மை கிடைக்காத பட்சத்தில் இது போன்ற ஒரு கட்சியவே ஒரு எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கி அவங்க ஆட்சி அமைப்ப வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்ல அதுதான் இப்போ எல்லாமே if every thing goes வெல்னா நம்மளே இங்க வந்து ஒரு மெஜாரிட்டி கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணி தான் இருப்போம். ஸோ அதுக்காக தான் அந்த மெஜாரிட்டி நம்பர்ஸ் நான் சொல்றது. 290 சீட்ஸ் வந்து வந்துட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கு எந்தவித சிக்கல்களுமே இல்லை. அண்ட் அப்போ இன்டர்ன் அவங்களுடைய சீட் ரேஷியோமே 220, ஏன்னா 272ங்கிறப்போ 220 சீட்டு bjp alliance வந்தாதான் அதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. இது வந்து நம்ம பெருமளவுல சவுத் இந்தியால இருந்து பார்க்கும்போது ராமரோட தாக்கம் வந்து நார்த்ல இருக்குமோ, அந்த ராமர் கோயிலை வச்சு அவர்கள் செய்த அரசியல் தாக்கம் இருக்குமோன்னு தான் நினைக்கிறோம். ஆனா இன் ரியல் நீங்க போய் அங்கே ஃபீல்டுல பார்க்கும்போது அதுக்கு வந்து பெரிய தாக்கம் வந்து அதுல இல்ல. இன்ஃபேக்ட் சொல்ல போனா அயோத்தியா இருக்கக்கூடிய பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டிடுவன்சி ஃபாசியாபாத்னு நினைக்கிறேன். அந்த ஃபாசியாபாத்லயே இந்தியா அலையன்ஸ்க்கு தான் சாதகமா இருக்கு. அங்கேயே அந்த bjp கேண்டிடேட் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாரு. சோ இதெல்லாம் பார்க்கும்போது அவர்களுடைய இந்த ராமர் கோயில் அரசியலோ அயோத்தியாலேயே நீங்க பின்தங்குதுன்னா யோசிச்சு பாருங்க. அந்த ஃபாசியாபாத்துங்கிற பார்லிமெண்ட்லயே அவங்க பின்தங்குறாங்கன்னா அப்ப அவங்களுக்கு இந்த ஹிந்துத்துவா பாலிடிக்ஸ் பெரிய அளவுல இந்த டைம் கை கொடுக்கல. இந்த டைமே கை கொடுக்கலன்னா எப்பயுமே கை கொடுக்காது இல்லையா? இப்பதான் அந்த ஹீட் ஆஃப் the மொமெண்ட்ல இருக்கு. சோ அப்படி இருக்கும்போது அதுக்கான பாசிபிலிட்டி இல்ல. வேவ் வந்து இந்தியா அலையன்ஸ்க்கு ரொம்பவே சாதகமா இருக்கு with all the oppositions together. And காங்கிரஸுமே ஒரு ஸ்ட்ராங் பார்ட்னர்ஷிப்புக்கு வந்துருது இல்ல. இப்போ நீங்க வந்து தொடர்ந்து பாத்தீங்கன்னா எலெக்ஷன் கேம்பெயின்ஸ் வந்து பயங்கர அக்ரெசிவா போயிட்டு இருக்கு. அது rahul gandhi அவர்கள் மேற்கொள்ற விஷயங்களாக இருக்கட்டும், priyanka gandhi அம்மா தனியா பண்ணக்கூடிய பிரச்சாரங்கள் எல்லாமே, அந்த எங்கேயுமே இந்த கேடர் வந்து இன்னுமே ஒரு தொய்வில்லாம சீனியர் ஆபீஸ் பேரர்ஸ் எல்லாருமே, திரு சச்சின் பைலட்ஜில இருந்து ஆரம்பிச்சு திரு கார்கேஜில இருந்து எல்லாருமே வந்து பயங்கரமா ஒரு ஒரு ஸ்டேட்லயுமே வேலை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. ஸோ கன்சிடரிங் ஆல் that எனக்கு தெரிஞ்சு இப்போ இந்த டைம் நெவர் பிஃபோர் இந்தியா அலையன்ஸ்க்கு இவ்வளோ ஒரு சாதகமா இருந்ததில்லை. இந்த டைம் கண்டிப்பா அது வந்து ஒரு பாசிட்டிவா இருக்கு.
இந்த பாசிட்டிவாக இருக்குன்னு சொல்கிறீங்க, அது rahul gandhi அவருடைய பேச்சிலிருந்தும் அது வெளிப்படுறதை நம்ம பார்க்குறோம். அவர் சொல்கிறாரு, பிரதமர் அலுவலகம் எப்படி இயங்கும் என்பது எனக்கு தெரியும்னு சொல்லி பல்வேறு கருத்துக்களை முன்வைக்கிறாரு. அவர் ஒரு தன்னம்பிக்கையாக பிரதமர் அலுவலகத்தை பற்றி பேசுகிறாரு. இன்னொரு புறம் arvind kejiriwal அவர்கள் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைஞ்சால் delhi க்கு வந்து மாநில அந்தஸ்து, அது மட்டுமல்ல தேர்தல் பத்திர முறைகேடுல 100 நாட்களுக்குள்ள ஆணையம் அமைக்கப்படும், இது போன்ற கருத்துக்களுமே அவர் பேசுகிறாரு. இன்னொரு புறம் எதிர்கட்சிகள் வந்து இவங்க வந்து ரொம்ப ஓவர் கான்ஃபிடண்டாக இருக்கிறாங்க, அந்த மாதிரியான கருத்துக்கள் எல்லாம் முன்வைக்கிறாங்களா? இன்னும் வெற்றியே பெறல, அதுக்குள்ளே இவங்க பேசுறதெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்கிறாங்க. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்ல கரெக்ட் தானே. அவங்க வந்து எங்கேயுமே இந்த அரித்மெட்டிக் மேட்சே ஆகல. நான் சொன்ன மாதிரி சவுத்லயும் நார்த்லயும் எங்கேயுமே இவங்க சொல்ற மேக்ஸ் வந்து மேட்சே ஆகல. ஆனாலும் சார் சோபார்ன்னு சொல்லிதான் அவங்க தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொள்றாங்க. அந்த சார் சோபார் எப்படி அவங்க அச்சீவ் பண்ணுவாங்க? சார் சோபார்னா 400 சீட்டு, 400 சீட்னா மொத்தம் இருக்கிற 543 சீட்ல நீ 143 சீட்டை மத்தவங்களுக்கு விட்டு கொடுப்பியா? அது அது அந்த லாஜிக்கே சரியில்லை. ஆனா வந்து சார் சோபார் நாங்க அடிச்சிருவோம்னு தானே பேசுறாங்க. சோ அவங்கதான் என்னைக்குமே ஒரு இல்லாஜிக்கலா பேசக்கூடிய ஆளுகள்.
சோ இதுல rahul gandhi அவர்கள் சொன்னாருன்னு சொன்னீங்க இல்லையா, பிரதமர் ஆபீஸ் வந்து எனக்கு ஒன்றும் பெரிய புதுசு இல்லை. கரெக்ட் தானே? ஆல்ரெடி அவர் வந்து அந்த மாதிரியான ஒரு குடும்பத்தில இருந்து வந்தவர் தானே. இவங்க சொல்ற மாதிரி இவங்கதான் அந்த ஒரு இமேஜை கட்டமைக்கிறாங்க, அவர் வந்து ஒரு பிரின்ஸ், அவருக்கு தெரியாது அப்படின்னு. பட் அந்த குடும்பத்திலேயே பிறந்து வளர்ந்து எவ்வளவு பெரிய ஒரு மாமனிதர் அவரு, எவ்வளோ பல தலைமுறைகளாக இந்திய அரசியல் அமைப்பை வந்து திரும்ப திரும்ப அவங்க இந்த bjp அரசு வந்து அதை வந்து சிதைக்குது. Constitution is in danger, RSS வந்து திரும்ப திரும்ப கான்ஸ்டிடியூஷன் அட்டாக் ஆகுது, இன்னொரு டைமும் modi வந்து ஆட்சி அமைத்தால் இந்தியாக்கே டேஞ்சர்னு சொல்லி rss ஸ்ட்ரெயிட்டா நேருக்கு நேரா எதுக்குற ஒரே ஆளுன்னா அது வந்து இன்னைக்கு தேதிக்கு வந்து rahul gandhi அவர்கள் தான். சோ இதெல்லாம் பார்க்கும்போது அவர்களுக்கு வந்து ஒரு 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 கடுப்பு, என்னடா இது இவ்ளோ ஓப்பனா கிரிட்டிசைஸ் பண்றது. ஏன்னா அவரோட ஹேண்ட்ஸ் வந்து கிளீன், அவருக்கு வந்து எந்த ஒரு இந்த இடி கேஸ், ஊழல் வழக்கு எதுவுமே அவருக்கு தேவையில்லைங்க. அவருக்கு என்ன வேணும்? அவருக்கு ஒண்ணுமே தேவையில்லையே. அவங்க அப்பா பிரதமரா இருந்தவரு, பாட்டி பிரதமரா இருந்தவங்க. சோ அவருக்கு என்ன தேவை? அவருக்கு எதுவுமே தேவையில்லை. அவர் வந்து இந்த இவரு இப்ப modi பண்ற மாதிரி காஸ்டியூம் போட்டுட்டு போட்டோ ஷூட் போட்டு நாடு நாடா சுத்தணும்னு தேவையில்லையே. அவர் பாட்டுக்கு சிம்பிளா ஒரு வெள்ளை சட்டையை போட்டுட்டு போறவர். சோ அவர் இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். அவரு அவர் வாழ்க்கைய வந்து ஃபுல் டைமா டெடிகேட் பண்றது வந்து இந்தியான்ற கான்செப்ட் வந்து இன்னைக்கு டேஞ்சர்ல இருக்கு, கான்ஸ்டிடியூஷன் டேஞ்சர்ல இருக்கு, எல்லா வித இன்ஸ்டிடியூஷன்ஸும் bjp கண்ட்ரோல்ல இருக்கு அப்படின்றதுக்காக நான் கடைசி மூச்சு உள்ள வரை என்னோட குரல் வந்து புவர் பீப்புளுக்காக இருக்கணும், ஒரு தலித் மக்களுக்காக இருக்கணும், மைனாரிட்டிக்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லிதான் திரும்ப திரும்ப காந்தி குடும்பம் வந்து அந்த நோக்கத்துலதான் வந்து அவங்க பணியாற்றிட்டு இருக்காங்க. அதுலயும் குறிப்பாக rahul gandhi அவர்கள் சொல்லணும் அப்படின்னா அந்த நோக்கத்துலதான் இன்னைக்கு வந்து நம்ம சவுத்துல வந்து ஒரு ஒரு வடக்குல இருக்கிற ஒரு தலைவரை நம்ம வந்து மெச்சி இவ்வளவு தூரம் எனக்கு தெரிஞ்சு வேற எந்த தலைவரை பேசணும்னு எனக்கு தெரியல. அட்லீஸ்ட் இந்த நிகழ்காலத்துல வந்து தெற்குலையும் ஒரு போற்றப்படக்கூடிய தலைவரா வந்து rahul gandhi வந்து வடக்குல இருந்திருக்காருன்னா அவரு நம்ம பேசுறத பேசுறாரு. பல்வேறு வருடங்களா நாம என்ன பேசிட்டு இருந்தோம், நம்ம பேசக்கூடிய பெடரலிசம் பேசுறாரு, மாநில உரிமைகளை பேசுறாரு. சோ இதெல்லாம் தானே பிடிச்சு போய் ஆம் ஆத்மி வந்து இன்னைக்கு கூட்டணியில இருக்கு. இவ்வளவு தூரம் திமுக ஏன் வந்து congress வந்து சப்போர்ட் பண்ணுது அப்படின்னா, rahul gandhi தலைமையில உள்ள congress வந்து இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ இவால்வ் ஆகி இருக்கக்கூடிய அந்த ஐடியாலஜி, ஐடியாஸ் வந்து நம்மளுக்கு ஏத்த மாதிரி இருக்கிறதுனாலதான் எல்லாருமே வந்து இன்னைக்கு rahul gandhi அவர்களை வந்து சப்போர்ட் பண்றாங்க. இதெல்லாமே வந்து இந்த modi அமித்ஷா கும்பலை வந்து அச்சுறுத்துது. ஏன்னா அவர் நேரடியா rss இருக்கிறாரு, நேரடியா modi க்கும் அம்பானிக்கும் அதானிக்கு இருக்கக்கூடிய தொடர்பை வந்து நேரடியா அவர் வந்து எக்ஸ்போஸ் பண்ணிட்டே இருக்காரு. அந்த இவருக்கும் அந்த அந்த பெரும் முதலாளிகளுக்கும் இருக்கக்கூடிய உறவை வந்து மேலும் மேலும் எக்ஸ்போஸ் பண்றாருங்கிறதுனாலதான் இவர்களுக்கு rahul gandhi வந்து மிகப்பெரிய த்ரெட்டா இருக்காங்க, more than any other leader from any other party.
நன்றி. நிறைய பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
Thank you.